அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா மாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமைங்க, அதுவும் வளர்பிறை வெள்ளிக்கிழமை. மேலும் இன்று பார்த்திங்கன்னா நமக்கு 2 திதி வந்து இருக்குது. ஒன்று பார்த்திங்கன்னா சப்தமி திதி, அடுத்து 3 மணிக்கு மேலே வருவது அஷ்டமி திதி. இந்த 2 திதியுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுதுங்க. மேலும் இந்த சப்தமி திதி அப்படிங்கிறது வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனாலும் வருஷத்துக்கு ஒரு முறை தான் பார்த்திங்கன்னா ரத சப்தமி திதி வரும். இந்த நாளில் தான் சூரிய பகவான் வந்து அவதரித்தாரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் நம்ம இந்த ஜென்மத்தில் மட்டும் இல்லாமல் 7 7 ஜென்மங்கள்லையும் செஞ்ச பாவங்கள் போக்கணும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட முறையில் எருக்கன் இலையை வச்சு குளிக்கும் முறை குறித்து நேற்றே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அதன்படி செய்யுங்க. எருக்கன் இலை கிடைக்கலைன்னா வேற ஒரு பொருளை பயன்படுத்த சொல்லியிருந்தேன். அதை பற்றியும் தெரிஞ்சுக்கணுன்னா அந்த வீடியோவை வந்து பாருங்கள். மேலும் இன்று வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால கண்டிப்பாக எல்லாத்து வீட்லேயும் இன்றைக்கி தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்வீங்க. அந்த மாதிரி ஏற்றக்கூடிய தீபமானது இன்று இரவு 8 மணிக்கு இது போல் ஏற்றுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதிசக்தி வாய்ந்த தீபம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதை ஏற்றி நிறைய பேர்த்தினுடைய வாழ்க்கையில் நிறைய பணவரவு ஏற்பட்டிருக்கு, நிறைய பேர்த்தினுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு. அத்தகைய சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பற்றி நான் காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். பார்த்து அதன்படி செய்யுங்க. கை மேல் பலன் தரக்கூடிய பரிகாரம் அப்படின்னே அதை சொல்லலாம். சரி, நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் இதுபோல் விசேஷமான நாட்கள் திதிகள் அப்படின்னு வரும்போது பூஜை அறையில் செய்ய வேண்டிய முறைகளையும் பரிகாரங்களை பற்றியும் சொல்லுவேன். அதே சமயத்தில் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத எல்லாரும் செய்யக்கூடிய வகையில் இருக்கும் ஒரு மெத்தடை பற்றியும் சொல்லுவேன். அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ நம்ம பார்க்க போகிறது எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லாத ஒரு முறை தான். அதாவது இது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். யாருக்கெல்லாம் வந்து பண தேவை இருக்கோ, இல்லை வேலை கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, திருமணத்தடை நீங்கணும்னு நினைக்கிறீங்களோ, இல்லை கார் வாங்கணும் வீடு வாங்கணும் அப்படின்னுட்டு என்ன விருப்பங்கள் உங்களுக்கு இருந்தாலும் சரி, அதெல்லாம் நிறைவேறுவதற்கு இந்த முறையை வந்து பயன்படுத்திக்கலாம். மேலும் பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்தில் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். அசைவம் இன்னைக்கு செஞ்சிருந்தாலும் சாப்பிட்டிருந்தாலுமே தாராளமாக செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. அதனால எல்லாருமே வந்து செஞ்சு பலனடையுங்க. சரி, இது செய்வதற்கு ஏதாவது நேரம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நேரமும் வந்து நீங்கள் பார்க்க தேவையில்லை. இன்று இரவு 12 மணிக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். மேலும் இது எல்லா நாள்லையுமே செய்யலாம், நல்ல பலன் கிடைக்கும். இருந்தாலும் இன்னைக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது இல்லையா, அதனால தான் இன்னைக்கு செஞ்சீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொன்னேன் இல்லை, சப்தமி திதி அஷ்டமி திதி கிருத்திகை நட்சத்திரமும் இருக்குது, எல்லாமே சேர்ந்து இருக்குது அப்படிங்கிறதுனால இன்னைக்கு செய்யும்போது இன்னும் கொஞ்சம் சிறப்பு. ஒருவேளை இன்னைக்கு உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் நாளைக்கு நாளன்னைக்கு அந்த மாதிரி கூட வந்து செஞ்சுக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஏன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட். இந்த ஈர்ப்பு விதி பயிற்சிக்கு இந்த நாள் தான் இந்த நேரம் தான் அப்படின்ட்டுலாம் எதுவுமே கிடையாது. பிரபஞ்ச சக்தி மீது நம்பிக்கை வச்சு நீங்கள் எப்போ இதை பண்ணீங்கனாலும் கட்டாயம் வந்து பலன் கிடைக்கும். இன்னைக்கு கொஞ்சம் சிறப்பு இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்த எண்ணுக்கும் இந்த தேதிக்கும் இந்த திதிக்குமே நிறைய சம்பந்தம் உண்டு. அதனால தான் இன்னைக்கு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு நான் அழுத்தி சொல்கிறேன். சரி, இது வீட்டில் இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்த உடனேயுமே கூட செய்ய ஆரம்பிச்சிருங்க. ஒருவேளை ஆஃபீஸில் இருக்கீங்கனாலும் அங்கேயே நீங்கள் வந்துட்டு தாராளமாக செய்யலாம். இல்லை நான் வீட்டுக்கு வந்தால் தான் ரிலாக்ஸாக இருப்பேன், நான் வீட்டுக்கு வந்தால் செஞ்சுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதான் நைட்டு 12 மணி வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது இல்லையா, அதனால் அப்போ கூட வந்து செஞ்சுக்கலாம். சரி, இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு கோடுகளும் இல்லாத கிறுக்கல்களும் இல்லாத ஒரு நல்ல ஒரு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. கோடு இல்லாத பேப்பர் தான் எடுக்கணும். அதுக்கப்புறம் கமெண்ட்ல வந்துட்டு ரூல்டு ஷீட் எடுத்துக்கலாமா அப்படின்ட்டுலாம் கேட்காதீங்க. பியூரான ஒயிட் ஷீட் மட்டும் பயன்படுத்துங்க, கோடு இருக்கக்கூடாது. இப்போ அதை எடுத்துட்டு சின்ன அளவில் இருந்துச்சு அப்படின்னா கூட போதும். இப்போ அதை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவப்பு நிறத்தில் மை வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக வந்து நீங்கள் எடுத்துக்கணும். இந்த சிவப்பு நிறத்திற்கு நிறைய வந்து சக்தி உண்டு. சிவப்பு மற்றும் பச்சை ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடியது தான். இந்த இடத்துல பணம் மட்டும் இல்லாமல் நம்ம மற்ற விருப்பங்களையும் கேட்டு எழுதுகிறோம் அப்படிங்கிறதுனால சிவப்பு நிறத்தை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது செய்யறதுக்கு முன்னாடி வீட்டில் இருந்தாலும் சரி ஆஃபீஸில் இருந்தாலும் சரி நல்லா வந்து உங்களை நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி குடிங்க, இல்லைன்னா மூச்சு நல்லா இழுத்து விடுங்க. நல்ல ஒரு ரிலாக்ஸாக ஆன பிறகு இதை வந்துட்டு செய்ய ஆரம்பிங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் பாருங்கள் நான் எப்படி வரைஞ்சு காட்டுறேன்னு, அதே மாதிரியே நீங்கள் வந்துட்டு வரைஞ்சிக்கணும். இது வரைவதற்கு நீங்கள் எதுவும் ஸ்கேலெல்லாம் பயன்படுத்தணுன்ட்டு இல்லை, அப்படியே கையிலேயே வந்துட்டு அப்படியே ஃப்ளோவாக வந்து வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டிங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை முக்கோணம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 8 முக்கோணம் வந்து இருக்கும். இந்த 8 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரக்கூடிய அஷ்டமி திதிக்கும் மேட்ச் ஆகுது, சரிங்களா? அதனால நம்ம இந்த இடத்துல 8 முக்கோணத்தை வந்து பயன்படுத்துகிறோம். மேலும் இந்த ஒவ்வொரு முக்கோணத்துலையும் நம்ம எழுத போகிற எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 7 7, அதாவது 7 7 7. இந்த 7ங்கிற நம்பருக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் நிறைய வந்து தொடர்புண்டு. அதுவும் நம்முடைய விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் கேட்டுக்கலாம் அப்படிங்கும்போது இந்த 7ங்கிற நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்னே வந்து சொல்லலாம். ரொம்ப ரொம்ப நல்லாவே ஒர்க் ஆகும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது லா ஆஃப் அட்ராக்ஷனை பொறுத்த வரைக்கும் பணத்துக்குன்னா இந்த நம்பர், குழந்தை பாக்கியத்துக்கு இந்த நம்பர், திருமண தடை நீங்கள் இந்த நம்பர்னு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு எண்ணோட வந்து தொடர்பு உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது எல்லா விதமான கோரிக்கையும் நிறைவேற்றுவதற்கு இந்த எண் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது நீங்கள் எழுதும் போதும் இப்படி சொல்லிக்கிட்டே வந்து எழுதலாம். அதாவது தனித்தனியாக தான் சொல்லணும். 7 7 7 அப்படின்னு வந்துட்டு ஒவ்வொரு முக்கோணத்துலையும் நீங்கள் வந்து எழுதணும். இப்போ பார்த்தீங்கன்னா 8 முக்கோணத்துலையும் எழுதியிருப்போம். இப்போ நடுவில் இருக்கு இல்லையா, இந்த ஸ்பேஸில் தான் உங்களுடைய விருப்பத்தை வந்து நீங்கள் எழுதணும்.
ஏதாவது ஒரு விருப்பத்தை மட்டும்தான் எழுதணும். ஒன்று ஒன்றா கேட்டு பெற்றுக்கலாம். இன்னைக்கு இது ஒன்று எழுதுங்க. இது நடந்து முடிஞ்ச பிறகு அடுத்தது இன்னொன்று வந்து எழுதுங்க. நான் வந்து இது எந்த நாளில் வேணால் செய்யலான்னு சொல்லிட்டேன் இல்லையா, அதனால ஒன்று ஒன்றா கேட்டு நீங்கள் அடைஞ்சிக்கோங்க. இப்போ என்ன வேணுமோ அதை நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி வந்து நீங்கள் எழுதணும். இப்போ வந்து வேலைக்காக எழுதுறீங்கன்னா எனக்கு நல்ல இடத்தில் நல்ல சம்பளத்தில் வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லி எழுதுங்க. எனக்கு நல்ல ஆரோக்கியமான குழந்தை பிறந்து விட்டது. எனக்கு பிடித்த மாதிரி சொந்தமாக வீடு அமைந்து விட்டது. எனக்கு பிடித்த மாதிரி கார் வாங்கி விட்டேன் அப்படின்னு வந்துட்டு எழுதுங்க. அதே போல் எனக்கு வந்து பணவரவு அதிக அளவில் வந்து விட்டது. என்னிடம் 25 லட்சம் பணம் வந்து விட்டது. என்னிடம் 1 கோடி பணம் வந்து விட்டது அப்படின்னு. இப்போ நான் சொல்றது உங்களுக்கு புரியுது இல்லையா? இது எந்த மாதிரி விஷயத்துக்கு வேணாலும் நீங்கள் எழுதலாம். ஆனால் நீங்கள் எழுதும்போது அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி எழுதணும், அதுதான் முக்கியம், சரிங்களா? இப்போ நீங்கள் அதை எழுதி முடிச்ச பிறகு இப்போ நீங்கள் என்ன எழுதுனீங்களோ, அதாவது நடந்துருச்சுன்னு எழுதுனீங்க இல்லையா, அது நடந்துட்ட மாதிரி அப்படியே ஒரு 2 நிமிஷம் வந்து கற்பனை பண்ணி பாருங்க. அந்த கற்பனை பண்ண பண்ணவே நம்ம மனசுல ஒரு சந்தோஷம் வந்து பெருகும். அந்த சந்தோஷம் தான் நாம் இந்த பிரபஞ்சத்தின் மீது வச்சிருக்கிற நம்பிக்கை. பிரபஞ்சத்தின் மீது நம்பிக்கை வச்சு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து நடக்கும். இப்போ இதே சந்தோஷத்தோட அந்த பேப்பரை நீங்க மடிச்சு நீங்க இரவு தூங்குவீங்க பாத்தீங்களா, அப்போ உங்களுடைய தலையணைக்கடியில வந்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா பில்லோ கவர்ல கூட நீங்க போட்டுக்கலாம். தினமும் நைட்டு தூங்கும் போதெல்லாம் நீங்கள் இந்த பேப்பரை எடுத்து வச்சு இந்த ஆசை வந்து நடந்துட்ட மாதிரி முன்ன எப்படி கற்பனை பண்ணணும் அதே மாதிரி கற்பனை பண்ணிட்டு மனதுக்குள்ள அந்த மகிழ்ச்சியை கொண்டு வந்துட்டு நிம்மதியாக படுத்து தூங்குங்க. இதே போல் தொடர்ந்து 7 நாள் வந்து செய்யுங்க. இந்த 7 நாளுக்குள்ளேயே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பலன் கிடைச்சிரும். நீங்கள் எந்த மாதிரி ஆசைகள் எழுதுனீங்கன்னு எனக்கு தெரியாது இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி தான் பலன் கிடைக்கும். இப்போ 7 நாளில் குழந்தை பிறக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் சிரமம். அதுதான் உங்களுக்கு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிங்கன்னா பாசிட்டிவான ரிசல்ட் வரும். அதே போல் திருமணத்துக்கு பெண் தேடிட்டு இருக்கீங்கன்னா 7 நாளைக்குள்ளே அமைஞ்சிரும். இப்போ வீடு கட்டுவதற்கு ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்க, அதில் ஏதாவது சின்ன பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனை வந்து 7 நாளைக்குள்ளே தீந்துடும். பண வரவுக்கு எங்கேயாவது பணம் கேட்டிருக்கீங்க, இல்லை உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரணும்னா அது 7 நாளைக்குள்ளே வந்துடும். எதுவாக இருந்தாலும் 7 நாள் வரைக்கும் நீங்கள் இந்த பேப்பர் வச்சுருந்தீங்கன்னா போதும். 7வது நாள் முடிஞ்ச பிறகு நீங்கள் இதை ஒரு தீபத்தில் காட்டியோ மெழுகுவர்த்தியில் காட்டியோ எரிச்சிட்டு அந்த சாம்பலை வந்து வெளியில் ஊதிட்டு பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு வந்து சொல்லிடுங்க. அதாவது உங்களுடைய ஆசை வந்து நிறைவேறி இருக்கும். ஒருவேளை கர்மவினை காரணமாக அது நிறைவேறுவதற்கு தாமதமாச்சு அப்படின்னாலுமே நீங்கள் எரிச்சிட்டு புதுசாக ஒரு பேப்பரில் வந்து எழுதுங்க. ஏன்னா பழசு வந்து நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு வந்து அர்த்தம். அதை நம்ம எரிச்சிட்டு புதுசாக வந்து மறுபடியும் எழுதிக்கணும். இது எப்போ வேணாலும் நீங்கள் செய்யலாம், எந்த நேரத்தில் வேணால் செய்யலாம். இருந்தாலும் நைட்டு தூங்கும்போது செய்யும்போது இன்னும் நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் இன்னைக்கு செய்யறது இன்னும் அற்புதமான பலன் கிடைக்கும். ஏன்னா நமக்கு இந்த சப்தமி திதிங்கிறதும் பார்த்தீங்கன்னா 7வது திதியாக இருக்குது. இன்னைக்கு நாள்னு பார்த்தீங்கன்னா 16, அதாவது 1 + 6 7 அப்படின்னு வந்து அமைஞ்சிருக்கு. இது எல்லாமே சேர்ந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் நான் இன்றைக்கே வந்து செய்ய சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.